வணக்கம். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். சங்கீதம் 63:5. டாக்டர் கில்ஃபர்ட் குமார் என்ற ஒரு அற்புதமான தெய்வ மனிதனை அறிவேன். ஏராளமான பாடல்கள் பாடி தேவனை ஆனந்தமாக போற்றியவர் அவர். அவருடைய பாடல்கள் திருக்கரத்தால் தாங்கி என்னை என்ற பாடல்கள், நீர் என் சொந்தம் என்று அவர் பாடும் பொழுதெல்லாம் அத்தனை பரவசமாக இருக்கும். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு தொண்டையில் புற்றுநோய் வந்துவிட்டது. மருத்துவர் அவர், ஆனால் ஆண்டவர் தான் அவரை சுகமாக்கினார். எனவே எங்கும் ஆனந்தமாக ஆண்டவரை பாடி போற்றுவார். இன்றைக்கு நாங்களும் கர்த்தரை போற்றுகிறோம் என்றால் அவர் செய்த நன்மைகள் ஆனந்த களிப்பு, அதை பாடி பாடி போற்றுகிறோம். இயேசுவானவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை பாடி போற்றுங்கள். அவரை போற்ற போற்ற உங்களுடைய வாழ்க்கை ஆனந்தமாக மாறும், ஆசீர்வாதமாக மாறும். அதனால தான் அவர் சொன்னார், ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றுகிறேன் என்று. போற்றி பாருங்களேன், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.